எங்கே பிராமணர்கள் தாக்கப்பட்டாலும் அவர்கள் குரலாக இளைய பாரதம் ஒலிக்கும். karthik gopinath எனும் நான் I will stand by you all. இது என்னோட கடமை. என்னை போல லட்சோப லட்ச இளைஞர்கள் வந்து நிற்பாங்க. ஸோ நீங்க தனியா இருக்கீங்க, உங்களை தனியா விட்டுட்டாங்க அப்படின்லாம் தயவு செய்து நினைக்காதீங்க. அதாவதுங்க, பிராமணர்களை பத்தி பேசும்போது இப்ப திராவிட கும்பல் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, பாதகம் செய்பவர்களை கண்டு பயப்படல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, மூஞ்சில துப்பிடுங்கிறார். யார் சொன்னது? சொன்னது பாரதியார். ஆனா துப்புனா தொடச்சுக்குவேன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்துக்கிட்ட நம்ம எவ்வளவு மூஞ்சில துப்ப முடியும் சொல்லுங்க. இவங்க என்ன பெண்ணையும் பேசுறது? சொன்னது ஒரு பிராமணன் பாரதியார். பெண் விடுதலை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அது திமுக கூட்டத்துக்கு போனாதான் உங்களுக்கு தெரியும் பெண்ணுக்கு எவ்வளவு விடுதலை இருக்கு அப்படின்னு. போயிட்டு வர்றதே கஷ்டமா இருக்கும். பட் அன்னைக்கு பினான்ஸ் மினிஸ்டர் அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா திமுக காரன் ஓடுறதை பார்க்கணும். ஓட்ட பந்தயத்துல கூட எடுத்த மாதிரி ஓட்டம், போலீஸ் ட்ரைனிங்ல கூட யாரும் ஓடலையே அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடுவாங்க. உயிரை மீட்டு இருக்காங்க நாட்டுக்கு வேண்டி. எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க? சந்திரசேகர் ஆசாத் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆங்கிலேயர் வந்துட்டான், ஃபுல்லா ரவுண்ட் பண்ணிட்டான், போட்டு கொடுத்ததும் நம்மால தான். கையில ஒரே ஒரு புல்லட் தான் இருக்கும். நான் செத்தாலும் சாவேனே தவிர இவன் கிட்ட அடிமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரை எடுக்கிறார் சந்திரசேகர் ஆசாத். ஐயர் ஏற்கனவே சொன்னாங்க, அவர் பண்ணியிருக்கக்கூடிய தியாகம் யார் பண்ணியிருக்கா? எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க? ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ராஜாஜி அவர்களை பத்தி பேசியே ஆகணும் அந்த நேரத்துல. ராஜாஜி பண்ணியிருக்கக்கூடிய சேவை நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது இந்தியாவை பிரிக்கும் போது எல்லாரும் ஒவ்வொரு பிளான் கொடுக்குறாங்க. Cabinet mission plan, August offer, Cripps mission, என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க. ஒண்ணு காங்கிரஸ் ஒத்துக்க மாட்டேங்குது, இல்ல ஜின்னா ஒத்துக்க மாட்டேங்கிறார். அப்ப சிஆர் ஃபார்முலான்னு சொல்லிட்டு சி ராஜகோபாலாச்சாரி 1944ல ஒரு ஃபார்முலா கொடுக்குறாரு. அந்த ஃபார்முலாவை மவுண்ட் பேட்டன் வாங்கி பார்த்துட்டு, ஆஹா அருமையா இருக்கு, எப்ப நீ கொடுத்துறாத, இதை நான் மவுண்ட் பேட்டன் பிளானா மாத்தி நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இண்டிபெண்டன்ஸ், நமக்கு இருக்கக்கூடிய வரைபடம் இருக்கு பாத்தீங்களா, அதற்கு முக்கியமான காரணமா இருந்ததே ராஜகோபாலாச்சாரி அவர்கள் தான். அப்ப மவுண்ட் பேட்டன் அன்னைக்கு ஸ்டிக்கர் ஓட்டினாரு, இன்னைக்கு இவனுங்க மோடிஜியோட ஸ்கீமுக்கு எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வேர்ல்ட் பிராமின் அசோசியேஷன் என்னை இன்வைட் பண்ணும்போது நான் சொன்ன விஷயம், நான் பிராமணன் கிடையாது, பட் ஒரு பிராமணனுக்கு எங்க பிரச்சனை வந்தாலும் குரல் கொடுக்கக்கூடிய முதல் ஆளாக நான் நிற்பேன். இது என் கடமை.
கடைசி வரைக்கும் till the end of my life this is a promise. இதற்கு காரணம் நான் ஒரு பிராமண பெண்மணியை மணந்து கொண்டது இல்லை, அது நடந்துச்சுங்க. பட் கேக்குதாமா? இப்ப கேக்குதா? ஸோ கடைசி வரைக்கும் நம்ம வந்து இந்த ஒரு கேரண்டியை கொடுக்குறோம். எங்கே பிராமணர்கள் தாக்கப்பட்டாலும் அவர்கள் குரலாக இளைய பாரதம் ஒலிக்கும். karthik gopinath எனும் நான் I will stand by you all. இது என்னோட கடமை. என்னை போல லட்சோப லட்ச இளைஞர்கள் வந்து நிற்பாங்க. ஸோ நீங்க தனியா இருக்கீங்க, உங்களை தனியா விட்டுட்டாங்க அப்படின்லாம் தயவு செய்து நினைக்காதீங்க. அதாவதுங்க, பிராமணர்களை பத்தி பேசும்போது இப்ப திராவிட கும்பல் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, பாதகம் செய்பவர்களை கண்டு பயப்படல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, மூஞ்சில துப்பிடுங்கிறார். யார் சொன்னது? சொன்னது பாரதியார். ஆனா துப்புனா தொடச்சுக்குவேன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்துக்கிட்ட நம்ம எவ்வளவு மூஞ்சில துப்ப முடியும் சொல்லுங்க? அப்பவே சொல்லியிருக்காரு. இவங்க என்ன பெண்ணியம் பேசுனது? சொன்னது ஒரு பிராமணன் பாரதியார். பெண் விடுதலை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அது திமுக கூட்டத்துக்கு போனாதான் உங்களுக்கு தெரியும் பெண்ணுக்கு எவ்வளவு விடுதலை இருக்கு அப்படின்னு. போயிட்டு வர்றதே கஷ்டமா இருக்கும். பட் அன்னைக்கு மோதி விளையாடு பாப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாராளுமன்றத்துல நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள், பினான்ஸ் மினிஸ்டர். அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா திமுக காரன் ஓடுறதை பார்க்கணும். ஓட்ட பந்தயத்துல கூட எடுத்தேன் பாரு ஓட்டம், போலீஸ் ட்ரைனிங்ல கூட யாரும் ஓடலையே அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடுவாங்க. அப்ப அந்த தைரியம் எங்கிருந்து வருது? இன்னைக்கு நடுத்தர வர்க்கம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா ஒரு பிராமண பெண்மணிக்கு தான் வணக்கம் சொல்லணும். அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதை என்னெல்லாம் பேசியிருக்காங்க இவங்க. இந்த பெண்மணியை பார்த்து ஊர்கா மாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியமும் திராணியும் இந்த அயோக்கிய கூட்டக்கிட்ட தான் இருக்கு. ஆனா அதை எதிர்த்து பேசுறதுக்கு நம்மள எத்தனை பேர் முன் வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய கேள்வி. ஸோ அன்னைக்கே பாரதியார் சொல்லிட்டாரு, இனிமேல் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா பிராமண பெண்மணிகள் உட்கார்ந்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். மோதி இல்லைன்னா துப்பிடுங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, பிராமணர் வந்து இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடலான்னு பார்ப்பாங்க, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு இருப்பாங்க. அது முற்றிலும் பொய்யானது. தன் உயிரை மீட்டிருக்கிறாங்க நாட்டுக்கு வேண்டி. எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க? சந்திரசேகர் ஆசாத் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆங்கிலேயர் வந்துட்டான், ஃபுல்லா ரவுண்ட் பண்ணிட்டான், போட்டு கொடுத்ததும் நம்ம ஆளுதான், கையில ஒரே ஒரு புல்லட் தான் இருக்கும். நான் செத்தாலும் சாவேனே தவிர இவன் கிட்ட அடிமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரை எடுக்கிறார் சந்திரசேகர் ஆசாத்.
பிராமணர். அதே போல வாஞ்சி ஐயர் ஏற்கனவே சொன்னாங்க, அவர் பண்ணியிருக்கக்கூடிய தியாகம் யார் பண்ணியிருக்கா? எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க? ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ராஜாஜி அவர்களை பத்தி பேசியே ஆகணும் அந்த நேரத்தில். ராஜாஜி பண்ணியிருக்கக்கூடிய சேவை நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது இந்தியாவை பிரிக்கும் போது எல்லாரும் ஒவ்வொரு பிளான் கொடுக்குறாங்க. Cabinet mission plan, August offer, Cripps mission, என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க. ஒண்ணு காங்கிரஸ் ஒத்துக்க மாட்டேங்குது, இல்ல ஜின்னா ஒத்துக்க மாட்டேங்கிறார். அப்ப சிஆர் ஃபார்முலான்னு சொல்லிட்டு சி ராஜகோபாலாச்சாரி 1944ல ஒரு ஃபார்முலா கொடுக்குறாரு. அந்த ஃபார்முலாவை மவுண்ட் பேட்டன் வாங்கி பார்த்துட்டு, ஆஹா அருமையா இருக்கு, எப்ப நீ கொடுத்துறாத, இதை நான் மவுண்ட் பேட்டன் பிளானா மாத்தி நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இண்டிபெண்டன்ஸ், நமக்கு இருக்கக்கூடிய வரைபடம் இருக்கு பாத்தீங்களா, அதற்கு முக்கியமான காரணமா இருந்ததே ராஜகோபாலாச்சாரி அவர்கள் தான். அப்ப மவுண்ட் பேட்டன் அன்னைக்கு ஸ்டிக்கர் ஓட்டினாரு, இன்னைக்கு இவனுங்க மோடிஜியோட ஸ்கீமுக்கு எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்பவே இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு பிளான் அவர் கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும்னா, பெங்கால்ல நம்ம பல விஷயங்களை வந்து இழந்திருப்போம். ஈஸ்ட் பஞ்சாப் அங்க நிறைய விஷயங்களை இழந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி ஆகச்சிறந்த விஷயங்களை பண்ணியிருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு நாம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ணதில்லை. தைரியசாலிகள் யார் சொன்னாங்க தைரியசாலிகள் இல்லை அப்படின்னு சொல்லி? இன்னைக்கு ஒரு வேண்டுகோள் உங்ககிட்ட என்ன வச்சிருக்கேன்னா, ஒவ்வொரு வீட்லையும் அப்கோர்ஸ் சாணக்கியனா வளங்க, ஆனா ஒரு பரசுராமனும் நமக்கு தேவை, கண்டிப்பா தேவை. அஸ்வத்தாமன் தேவை. இந்த அஸ்வத்தாமன் நாங்க வச்சிருக்கோம் எங்க கட்சியில. பட் அஸ்வத்தாமன் வாரியர், என்ன தைரியம்! எத்தனை பேருக்கு தெரியும்? மராட்டா எம்பையர் அவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை பில்ட் பண்றாரு சத்ரபதி சிவாஜி. அதுக்கப்புறம் அதை வழி நடத்தி சென்று ஃப்ரம் அட்டாக் டு கன்னியாகுமரி அவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவுறது யாருன்னு சொன்னா பேஷ்வாஸ். இந்த பேஷ்வர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்பவன் பிராமின்ஸ். பாலாஜி ராவ், பாலாஜி பாஜி ராவ், பாலாஜி விஸ்வநாத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகண்ட பாரதத்தின் அந்த அந்த ஒரு என்விஷன் பிளானை கொண்டு வந்ததும் பிராமணர்கள் தான். ஸோ இடஒதுக்கீடு உங்களுக்கு தேவையா இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லாமலே நல்லா தான் பண்றோம். ஆனா எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கு. சார் நாங்க போராடணும் சார், ரத்தம் சிந்தணும், நிறைய உயிர் தியாகம் பண்ணோம், எங்களுக்கு ரிசர்வேஷன் கிடைச்சு, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு. காலம் காலமாக ஏளனம் பண்ணப்பட்டு பெண்கள் வந்து பிராமண பெண்களை பார்த்தா மாமி அப்படின்னு கூப்பிடுறது, அவங்கள வந்து ஒரு மாதிரி கேவலமா பேசுறது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சைலண்டாக பொறுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு கண்டிப்பாக ரிசர்வேஷன் தேவை. ஆகையினால இதற்கும் நீங்கள் குரல் கொடுக்கணும். தமிழக அரசாங்கம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் யாருக்கு உண்மையிலேயோ செலவு பண்ணி படிக்க முடியல, செலவு பண்ணி ஒரு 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 எக்ஸாம் அப்பியர் பண்ண முடியலையோ அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும். இதுதான் சமூக நீதி. இங்க இருக்கக்கூடிய அரசு இரண்டு சமுதாயத்தை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ஒண்ணு பிராமண சமுதாயம், இன்னொன்னு நம் பறையர் மக்கள். இவங்களை வஞ்சிச்சு ஏமாத்தி நான் வாழ்ன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கான், உங்களை திட்டி அங்க ஓட்டு வாங்கிட்டு இருக்கான். ஸோ இந்த ரெண்டுத்தையும் பண்ணி தான் இவங்க இங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு இந்த நிலை மாறுதோ, என்னைக்கு இந்த ரெண்டு பேரும் விழிச்சுக்கிறாங்களோ, நீங்க விழிச்சுக்கிட்டீங்க, என்னைக்கு அவங்க விழிச்சுக்கிறாங்களோ, இவனோட ஆட்சி முடியக்கூடிய காலம் வெகு விரைவில் வந்துவிடும். ஆகையினால மறுபடியும் இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்பீக்கருக்கு வேண்டி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால உங்க நேரத்தை நிறைய எடுத்துக்க விரும்பல. கடைசியாக சிவநாராயண்ஜி, அப்புறம் World Brahmin Association, World Brahmin Welfare Association இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சிறந்தார்ந்து என்னோட வணக்கத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். காரணம் என்னன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இவ்வளோ ஒரு ஆட்களை ஒன்று திரட்டி ஒரு ஒரு மகத்தான இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை போடுறது எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படின்னு ஒரு அரசியல் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு நபருக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் உங்கள் ஆதரவை முக்கியமாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த உத்வேகத்தை கொடுங்க. சமூகத்தை இறங்கி சுத்தம் பண்ணுடா அப்படின்னு சொல்லுங்க. அப்பதான் நாளைக்கு நமக்கு ஒரு வலிமையான சமுதாயம் கிடைக்கும். இத்தனை வருஷமா காப்பாத்திட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இன்னும் பல வருஷம் சனாதனம் அப்படிங்கிறது டைம்லெஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கையோடு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்.